அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க.
ஹலோ வியூவர்ஸ், மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் கட்ட வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கியுள்ளது. இதில் இருபது மாநிலங்களில் தொண்ணூற்றி ஒரு மக்களவை தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. நான்கு மாநிலங்களுக்கு சட்டசபை தேர்தலும் நடைபெறுகிறது. ஆந்திர பிரதேச மாநிலத்தில் மக்களவைத் தேர்தல் மற்றும் சட்டசபை தேர்தல் ஒரே கட்டமாக இன்று நடைபெற்று வருகிறது. காலை முதல் வாக்காளர்கள் வரிசையில் நின்று வாக்களித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஆந்திர பிரதேச மாநிலத்தின் அனந்த்பூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு வாக்குச்சாவடியில் மின்னணு வாக்குப்பதிவு, அதாவது இவிஎம் இயந்திரத்தை ஜனசேனா எம்எல்ஏ வேட்பாளர் மதுசூதனன் குப்தா கீழே தூக்கி போட்டு உடைத்தார். அவரை போலீசார் கைது செய்துள்ளனர். அது குறித்த வீடியோ ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுதுன்னே சொல்லலாம். இது குறித்து அவரிடம் கேட்டதற்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் செயல்படாததால் அதை உடைத்தேன் என தெரிவித்துள்ளார். ஆந்திராவில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கோளாறான இடங்களில் மறுதேர்தல் நடத்த வேண்டும் என்று இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு கடிதம் எழுதியுள்ளார். ஆந்திராவில் மொத்தம் நூற்றி எழுபத்தஞ்சு சட்டசபை இடங்கள் உள்ளன. அங்கு மொத்தம் மூன்று புள்ளி தொண்ணூற்றி மூன்று கோடி பேர் இன்று வாக்களிக்க இருக்கிறார்கள். அங்கு நாற்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி இருபது வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஆந்திராவில் பல வாக்குச்சாவடிகளில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டுள்ளது. மொத்தமாக ஐநூற்றி இருபத்தி மூன்று வாக்குப்பதிவு எந்திரங்கள் நூறுக்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகளில் பிரச்சனைக்கு உள்ளாகியுள்ளது. குண்டூர், அனந்த்பூர், விசாகப்பட்டினம், கோதாவரியில் வாக்குப்பதிவு எந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. எந்திர கோளாறு காரணமாக வாக்குப்பதிவு தொடங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. அனைத்து மாநிலங்களிலும் தேர்தல் தொடங்கியுள்ள நிலையில் கோளாறு காரணமாக ஆந்திராவில் தேர்தல் பல இடங்களில் நடக்கவில்லை. காலையில் இருந்து பல இடங்களில் இன்னும் வாக்குப்பதிவே தொடங்கவில்லை. இந்த நிலையில் ஆந்திராவில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கோளாறு ஆன இடங்களில் மறுதேர்தல் நடத்த இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். ஆந்திர பிரதேசத்தில் முப்பது சதவீத வாக்குச்சாவடியில் உள்ள மின்னணு வாக்கு இயந்திரம் செயல்படவில்லை. இதனால் வாக்களிக்க வந்த மக்கள் எல்லோரும் திரும்பிச் சென்று விட்டார்கள். இப்படி சென்ற மக்கள் மீண்டும் வாக்களிக்க வரமாட்டார்கள். இது பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். சில இடங்களில் மக்கள் கோபமாக வாக்குச்சாவடிகளில் சண்டை கூட போட்டிருக்கிறார்கள். இதனால் வாக்கு சதவீதம் பெரிய அளவில் குறைய வாய்ப்பிருக்கிறது. இதனால் உடனடியாக இந்த பகுதிகளில் தேர்தலை நிறுத்திவிட்டு இன்னொரு நாள் மறுதேர்தல் நடத்த வேண்டும் என்று சந்திரபாபு நாயுடு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.